அ니다 படைப்பு பொருதலவுல கல்ப அவசரமா பதறிரும் அறிவும் இருக்குது பதட்டமும் இருக்குது எங்களுக்குள்ள அதனால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய அறிவு குல்குறான்ல அந்த அறிவு வானலோகத்துல எல்லாரும் பார்க்கறாங்க எல்லாத் எல்லா எல்லாம் சஜதா செய்ய சொன்னான் இஸ்ஜதுலி ஆதம் ஃசஜது இல்ல இப்லீஸ் இப்லீஸ் தவிர அத்தனை பேரும் சஜதா பண்றாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதுக்கு சஜதா இங்க ஒரு புல்ல இருக்குது

அல்லாவுடைய புதிய படைப்பு இருக்கு முன்னாடி ஒளியால மடக்குமார்கள் நெருப்பால சின்கள் படைக்கப்பட்டிருக்கிறாங்க புதிய படைப்பு மண்ணால படைக்கப்பட்ட உடனே அந்த புதிய படைப்பு அறிமுகப்படுத்தப்படுது வானலோகத்துல எல்லாரும் அசந்து போய் பார்க்கறாங்க ஆதமலை சிராத்த ஏண்டா அவருக்கு அப்படி ஆற்றல் அல்லாஹ் வேற ஏதையும் சிறப்பிக்கல மனித குலத்துக்கு சிறப்பை கொடுத்தது அறிவு அல்லா என்ன பண்ணுறா சுதுலி ஆதம் நீங்க எல்லாம் பார்த்துட்டீங்கல்ல இப்ப ஆதமுடைய அறிவு பாத்தீங்களா எல்லார சஜதா பண்ணுங்க ஃபஸ்ஜது எல்லார சஜதாவுல விழுந்துட்டாங்க இல்ல இப்லீஷ் இப்லீஷ தவிர அபா வஸ்தக்பரா வக்கர்ன மினல் காஃபிரின் அவன் பெருமைப்பட்டான் மறத்திட்டான் இப்ப பாருங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ட ப்ளஸ் பாயிண்ட் அறிவு கொடுத்தாச்சு இந்த அறிவு அதனால சிங்கத்துக்கு கொடுக்கப்படல புலிக்கு கொடுக்கப்படல எதுக்கும் கொடுக்கப்படல ஜின்களுக்கு இங்க இருந்து அங்க பறக்கலாம் மொபைல் டெக்னாலஜியை கண்டுபிடிச்ச ஆட்கள் மனிதர்கள் என்னெல்லாம் கண்டுபிடிச்ச ஆட்கள் வேலை பறக்குது விமானம் ஒரு ஆள் ஒரு ஆளை பறக்க விடுறதே பெரிய கஷ்டமான வேலை ஐம்பது கிலோவை எத்தனை டன் இரும்புக்கு மேலே பறக்குது அது எத்தனை அடி மேல உயரம் பறக்குது இந்த ஆற்றலும் அறிவையும் எல்லாம் மனிதனுக்கு கொடுத்தான் கொடுத்து போட்டு எல்லாம் ஒரு பாடத்தை நடத்தினான்

இது வந்து டெம்பரரி ஹவுஸ் புத்தகத்தில் உங்களுக்கு ஒரு சொந்தமாக வீடு இருக்குது கூலிக்கு வாங்குற கடைகள் இருக்குது அது மாதிரி எல்லாருக்கும் தெரியும் எங்க படைச்சது ஜென்னாக்கு இல்லை துனியாவுக்கு படைக்க முன்னாடி எல்லாம் வானலோகத்தில் சொல்லிட்ட மலக்குமாரி ஸோ எல்லாருக்கும் தெரியும் எல்லாத்தையும் விட சைத்தானுக்கு தெரியும் சைத்தா ரொம்ப உங்களை பத்தி உங்க முழு டோட்டல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சது உங்களை விட உங்க வைஃபை விட உங்க பிள்ளைய விட உங்க நண்பரை விட

என்னை நீ நெருப்பால் படைத்தாய் அவரை நீ களிமண்ணால் படைத்தாய் انا خير منهم அவரை விட நான் சிறந்தவன் அவன் பார்த்தான் நெருப்பு சிறந்ததா களிமண் சிறந்ததா அல்லாஹ் கொடுத்தது அறிவின் சிறப்பு அப்படிப்பட்ட அறிவு இப்ப ஆதமளைசாதுக்கு சொல்லியாச்சு ஜென்னாவுக்கு போங்கன்னு சொல்லிட்டு விரும்பினதை சாப்பிடுங்க ولا تقربوا هذه الشجره அல்லாஹ் கோபப்பட்டு எடுத்து காட்றா கிட்ட கொண்டு போய் இந்த மரத்தை நல்லா பாருங்க ஆதாம் ஒரு காட்டுக்குள்ள லட்சம் கணக்கில் மரம் இருந்தா ஒரு மரத்தை மட்டும் ஞாபகம் ஞாபகம் வைக்கிறது மறந்து போயிடும் அதனால போய் இந்த தக்கரபா ரெண்டு பேரும் வாங்கிட்டான் தனியே பேரையும் உண்டாக்கி போட்டு போட்டுபா ஹாது நீங்க ரெண்டு பேரும் இந்த மரத்துக்கிட்ட நிக்க கூடாது வரக்கூடாது நெருங்கக்கூடாது நல்லாலுமி நெருங்கி நீங்க கதை முடிஞ்சு போயிரும் எங்க கொண்டு போறான் மரத்துக்கிட்டே கிட்டே வாழ்றான் இல்ல அல்லாஹ் கொண்டு போய் ரொம்ப தூரத்தில் போடுற ஆதம் அலைசலாத் மரத்து கிட்ட அதாவது அரபியில சொல்லுவாங்க கிட்ட இப்ப நான் இந்த மைக் இந்த மைக் அப்படின்னு அங்க போன அந்த மைக் என்னவன் தப்பு பண்ணின போற அல்லா ஹாதி என்ற வார்த்தை யூஸ் பண்ணல தில்க அந்த மரத்து கிட்ட நான் போவேனா சொல்லலையா அப்ப எங்க கிட்ட காட்டிட்டு எங்கேயோ தூரத்துல கொண்டு போய் போடுறாங்க அல்ல சரி சோதனை தெரியுமா மரத்துக்கிட்ட போக கூடாது அல்லாஹ் படைச்சது அல்லாஹ் படைச்ச ஆதம் அலைசலாம் வானலோகத்தில் அவ்வளவு சஜதா கிடைச்ச ஆதம் அலைசலாம் எங்கேயோ மரம் இருக்குது அந்த மரத்துக்கிட்ட போக கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் எங்கேயோ கொண்டு போய் போட்டுட்டான் ஷைத்தான் என்ன பண்ணா மெல்ல மெல்ல ஃபதல்லாஹுமா பிகுரூர் ஸ்டெப் ஸ்டெப்பா கொண்டு போனான் போனா வகாஷமஹுமா சத்தியம் பண்ணினான் உங்களுக்கு நலவ நாடுறேன் நீங்க இந்த மரத்தை சாப்பிட்டீங்க சஜரத்துல் குல்த் நிரந்தரமா இங்க இருக்கலாம் பொய்யா இது என்ன

கிட்ட போன வ ய அம்ருகும் பில் ஃஃஷா இடத்து அடைந்து புரசொல்றான் ஷைன் த ஜினா இந்த இத த ஜினாவே இடத்துக்கு வந்த அல்லாஹ் சொல்றான் அவன் ஆச்சு வ அதனால குர்ஆன்ல வரல ஆதம் மலை பத்தி பேச இந்த மரத்துக்கு நெருங்காதீங்க ஆனா எங்கள பத்தி பேச என்ன சொல்றான் வலா ஜினாவுக்கு நெருங்க ஒரே வார்த்தை ஜினா என்பது ரொம்ப கேவலம் அவர் மிக புனிதமான மனிதர் அவருக்கெல்லாம் மரத்தை காட்டுறான் ஆனா ஒரே வரக்கூடாது முடிச்சு போச்சு அல்லா துனியாகவும் அனுப்புகிறான் இப்போ இதை நீங்கள் கவனமாக கணக்கு பாருங்க எங்கள் வாப்பாட ஒரு ப்ளஸ் அறிவு எங்கள் வாப்பாட ஒரு மைனஸ் எல்லாம் காட்டுறான் நீங்கள் ஏமாந்துருவீங்க நீங்கள் அவசரமாக நம்புவீங்க உங்களுக்கு அவசரமான ஆசைகள் வரும் பயம் வரும் நாங்கள் இங்கே இல்லாமல் போயிட்டோமுண்டா ஜென்னா கிடைக்காதுன்னு ஒரு பயம் வரும் ஜென்னால் நிரந்தரமாக இருக்கணும்ன்ற ஆசை ரொம்ப இருக்கும் அதை எல்லாம் பயன்படுத்தி உங்களை ஏமாற்றுவான் ஸோ இமோஷனில் நாங்கள் வீக் லோ நாங்க பெரிய ஆள்கள் புரியுதா அல்லா எதுக்கு இந்த ஜென்னா ஜென்னால் நீங்கள் அனுப்பினா தெரியுமா உங்கள் கல்வை ரெடியாக்கிட்டு வாங்க சொர்க்கு ஸோ இந்த கல்புக்கான ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக்குவான் யார் கல்பு ரொம்ப பலமோ யார் ரொம்ப ஸ்ட்ரென்த்தோ அவருக்கு அல்லா திரும்ப கொடுப்பான் சொர்க்கத்தை ஜென்னா ஸோ இந்த மண்ணுக்கு அனுப்பினது அருவில் நாங்கள் குவாலிஃபைடு ஆல்ரெடி வானலோகத்தில் சஜதா கிடைச்சது எங்களுடைய வா பாதமலை சலாத்துக்கு எல்லோரும் சஜதாவில் விழுந்தாங்க எங்கள்கிட்ட உள்ள வீக் பாயிண்ட் நாங்கள் பதறுவோம் எல்லாம் சொல்கிறோம் நீங்கள் இந்த ஊரில் ஏதாவது ஒன்று ப்ரொடக்ட் பண்ணுறீங்க ஒரு ஏதாவது தயாரிக்கிறீங்க தயாரித்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க நான் தயாரித்த முறுக்கு எப்படி தெரியுமா சூப்பர் முறுக்குன்றவீங்க அல்லா மனிதனை படைச்சு போட்டு சொல்கிறான் ஹொலிக்கல் இன்சான் அல்ல ஐஃபா நான் ரொம்ப பலகீனமாக படைச்சிருக்கிறேன் ஹொலிக்கல் இன்சான் ஐஜால் அவசர காரணம் படைச்சிரு ரொம்ப அவசரப்படுவீங்க பதறி போயிடுவீங்க படைப்பாலன் முத்திரை கொடுத்துனா ஏய் உங்களுக்கு பலகீனம் அவசரம் இருக்குது இந்த துணியாவில் அனுப்பி எல்லாருக்கும் ஜென்னாயில் குருவான் என்ன சொல்லுது வாரிசுகள் நீங்க ஒரு தகப்பன் மௌத்த ஆகிட்டார் வீடு இருக்குது வாரிசுகளுக்கு அந்த வீடு போகும் அல்ல ஜென்னாவை சொல்ல போக்கல வாரிசு உங்க வாப்பா இருந்த இடம் திரும்ப போங்கன்றான் சோ அது போறதுக்கு ஒரு தப்ப திருத்திக் கொள்ளணும் என்ன தப்பு இந்த கல்புக்கு ஒரு கட்டுப்பாடு கொடுக்கணும் இந்த கல்பு பதற நேரம் அதை தடுத்து நிப்பாற்ற அளவுக்கு நடக்கணும் சோ இந்த பாடம் தான் இந்த எக்ஸாம் ஒவ்வொரு நாளும் வர பிரச்சனைகள் இந்த பாடம் அல்லாஹுடைய நல்லடியார்களே இப்ப பாருங்க நான் உங்கள்ட்ட கேட்கிறேன் இந்த பிரச்சனைகள் நிம்மதி இல்லாத தன்மை இப்ப போன எடுத்து எடுத்துக்கொண்டீங்கடா எங்க மக அவர் டெங்குல பாதிக்கப்படுறாரு அதுதான் பிரச்சனை தான் ஓயுதுன்னு பார்க்க மகள் பாதிக்கப்படுறா ஒன்றுக்கு மேல ஒன்றாக ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பிரச்சனைகள் வருது அது முடி முடியும் அப்படி இப்படி வரும் நேத்து கிளம்பி வர்றேன் மகன் சத்தி எடுக்கிறாராம் வைத்தால போதான்றாங்க சின்னவர் பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை வரும் இப்போ ஒரு மோமின் என்ன கண்ணாடியால் பார்க்கணும் என்ன நடக்க போது அல்ல கோபமா சில பேர் இதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க என்ன கொடுப்பாங்க தெரியுமா ஓஹோ நீங்க அந்த தப்பு பண்ணீங்க தானே தான் பிரச்சனை நீங்க அந்த தவறு செஞ்சுக்க தானே தான் இந்த தண்டனை இது உங்களுக்கு அதாப் இது உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதான் இதுதான் வரை விளக்கம் கொடுப்பா இல்லவே இல்லை ஒரு நாளும் இல்லை மோமீன்களுக்கு அசாபு இல்ல அல்லாஹுடைய நல்லடியா என்ன கேளமண்டா குருவான எடுத்து காட்டுங்க மோமீன்களுக்கு அசாபுன்ற வார்த்தை அல்ல பயன்படுத்த பலா அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை பலா காஃபிர்களுக்கு அசாப் ஒரு நாளும் இதுக்காக இதுன்னு நீங்க சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியாது எதுக்கு அல்ல இது பண்றா பலான சோதிக்கிறான் கடுமையான சோதனையா இருக்கு நபிமார்களுக்கு அப்ப கடுமையான அதாபு நபிமார்களுக்கு அர்த்தமா நிறைய நிறைய பாவம் செஞ்சாங்க அதனால கட்டுமையான அடி ஒரு புள்ளை அடக்குறாங்க ஒரு புள்ளை அடக்குறாங்க அடுத்த புள்ளை அடக்குறாங்க யாரு அருமை அழகி சலாத்து ஒரு வாப்பா கபர்ல இறங்கி ஒரு புள்ளைய கஃனிட்டு ஜனாசாவை அடக்கி திரும்ப வந்து மறுப்புள்ளி அடக்கினா அவர் கல்பு வெறுமை ஆகிரும் அல்ல அப்படின்னு அவர் கல்பு வெறுமை ஆகிரும் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலிசல்லாம் அவர்கள் தன்னுடைய ஆண் குழந்தைகள் ஒன்றுக்கு மேல் ஒன்றுக்கு மேல் ஒன்று பெண் குழந்தைகள் ஒரே ஒரு பிள்ளை மட்டும் தான் ஒரு பிள்ளை வாழுது فاطمه ரதியா. மற்ற எல்லா பிள்ளைகளும் ரசூலுல்லாஹி மௌத்தாக முன்னாடி மௌத் அவர் கல்பு எப்படி இருக்கும்? அப்ப அல்லாஹ் அதாவ கொடுத்தானே அர்த்தமா? அவர்களை நோவிக்கிறான் அர்த்தமா? அல்லாஹ்வோட நல்லடியார் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. காஃபிர்களுக்கு அதாப் என்ற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துவான். காஃபிர்களுக்கு. இந்த દુنياவுல வારે குர்ஆன்ல வர வார்த்தைகளை பார்த்தா बला. बला அண்டா ஷோதனை. ஷோதனை என்பதுததாப்

உதுக்குரு நியமத்த அல்லாகி அலைக்கும் அல்லா செஞ்ச நியமத்தை நினைச்சு பாருங்க இப்போ எனக்கு நடந்த போன கிழம நடந்த பாடங்கள் எல்லாம் பார்க்கிற நேரம் எனக்கு ஒரு ஒரு நியமத் விளங்கும் யா அல்லா பிள்ளைகளோட சுகம் என்பது எவ்வளவு நியமத் இப்போ ஒட்டோமேட்டிக்கா பிள்ளைகள் பாதிக்கப்படுற நேரம் இப்போ எங்களுக்கு என்ன வரும் ஜிக்ரு வரும் சும்மாவே ஜிக்ரு செஞ்சிருப்போம் எப்படி எத்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஜிக்ரு வந்திருக்கும் எப்படி வந்திருக்கும் அல்லாவே நிறைய புகழ்ந்திருப்போம் நிறைய அல்ல நெருங்க பார்த்திருப்போம் தகச்சத்துகள் கூட இருப்போம் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியும் அந்த பிரச்சனையினால பலாவை அதிகமாக நபி கொடுக்கிறான் ஒரு பிரச்சனை முடிந்து வந்தால் அவர் ஒரு பாடனரி முடிச்சிட்டார் அவருக்கு ஒரு டிகிரி கொடுக்கப்படுகிறது இப்ப அவருடைய ஈமான் செகண்ட் ஸ்டேஜ்ல ஒரு பிரச்சனை முடிஞ்சு அடுத்த பிரச்சனை நேரம் இப்ப அவர் அல்லாவை புரிந்தது வேற விஷயம் அவருடைய சிக்கர்கள் மேல தகச்சத்து மேல அவர் ரப்பில் ஆளுமையுக்கு நிறைய நண்டு செலுத்துவார் யா அல்லா எனக்கு சுகம் என்றால் என்ன என்பதை நீ புரிய வைத்தாய் மனிதனுடைய சைக்காலஜி என்னண்டா அவனுக்கு எப்பயாவது இருக்கிற நேரம் அதுல பெருமதி தெரியாது இழந்த பிறகு தான் பெருமதியை மனிதன் உணர்வான் இருக்கிற டைம் பெருமதி தெரியாது வீட்டில நிறைய தங்க சாமிட வரைக்கும் பெண்கள் ஒவ்வொரு நாளும் எனக்கு நிறைய இருக்குன்னு சந்தோஷப்படுவாங்களா ஒரு காப்பு காணம் போன நாள்ல பாருங்க அந்த காப்பை நினைச்சு எவ்வளவு கவலைப்படுவாங்கன்னு இருக்கிற நேரம் சந்தோஷம் வராது இழந்துட்டோன்னே அந்த கவலை வரும் அதே மாதிரிதான் உண்ட இழக்கிற டைம்ல தான் அந்த சந்தோஷம் அது அந்த அந்த வேதனை வரும் அல்லாஹ் ஜெல்ல சானுத்தாலா எல்லாத்தையும் தந்தான் நினைச்சு நினைச்சு சுக்கு செஞ்சோமா யா அல்லாஹ் இதுக்கு சுக்கர் எனக்கு புள்ளைய தந்ததுக்கு சுக்கர் ஒரு வாப்பா போய் ஐசியூல நிக்கிறார் புள்ள கட்டுமையா வேதனைப்படுகிறது இப்ப அவருக்கு தெரியும் என்னுடைய ரப் என்னுடைய புள்ளைக்கு கொடுக்கிற சுகம் நான் சிக்கிர செய்ய வேண்டும் அதுக்கு சிக்கிர பண்ணணும் அவருடைய ஈமான் ஒரு ஸ்டேஜ் மேல ஏறுது இன்னொரு ஸ்டேஜ் மேல ஏறுது ஏன் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கிற நேரம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களுக்கு அருள் புரிகிற நேரம் அவருடைய ஈமான் மெல்ல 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 கூடுது அல்லாஹ் ஆச்சரியமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான். வல நபுலு வனக்கும் பிஷய மின் அல் கௌஃப் வல் ஜௌ வனக்ஸி மின் அல் அம்வால வல் அன்ஃபஸ் வஸ் சமராத் வபஷிரி சபீரின். வல நபுலு வனக்கும் பிஷய மின் அல் கௌஃப் கொஞ்சோண்டு பயத்தாலங்களை சோதிப்போம்ன்றாம். வல் ஜௌ பசியால சோதிப்போம். வனக்ஸி மின் அல் அம்வால் சொத்துகளை குறைச்சி வல் அன்ஃபஸ் ஆட்களை குறைச்சிங்களை சோதிப்போம். வபஷிரி சபீரின். சுப்ஹானல்லாஹ் குர்ஆன்ல இப்படி ஒரு ஆயத்தை நான் பார்க்கல. யாரோ ஒரு கார வாங்குறாரு. ஓ சூப்பர் சூப்பர் கார் வாங்கிட்டீங்களா அல்லா பாராட்டுறது எங்கேயும் பார்க்கல உங்களுக்கு பத்து புள்ள ஓ சூப்பர் பத்து புள்ளையா பாராட்டுறது தெரியல பத்து கோடிக்கு சொந்தம் சூப்பர் சொல்லவே இல்லை காரூனுக்கு எக்கச்சக்கமான சொத்து காரூன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அல்ல அப்படி சொல்லல புரோன் தங்கத்தால சாப்பிட்டா அப்படி சொல்லல யாருக்கெல்லாம் பொறுமையாளர்களுக்கு என்னுடைய நன்மாரம் டிரெக்ட்

அடுத்த பக்கம் மாறி வழங்க உங்களுக்கு கிடைச்சவருக்கு தான் நாங்க கையை போட்டு பாராட்டுவோம் நீங்க தான் மினிஸ்டரா மாஷாலான்னு கை கொடுப்போம் அல்ல என்ன சொல்றான்டா யார் இழக்கிறாரோ அவருக்கு பஷாரத்து பண்றான் என்ன இழக்கிறவங்களுக்கு எப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க சபரு தான் வாழ்க்கையில் உள்ள முக்கியமான அடிப்படை பொறுமை அல்லாவுடைய நல்லடியார்கள் இந்த கல்வுக்கு அந்த பொறுமை இலகுவில் கிடைக்காது பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உங்களை இன்னும் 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 உஷார் படுத்து நான் கடைசியில் சொல்லுவேன் ரசுல்லா சொன்ன வார்த்தை ஆ ஜபன் அண்டாங்க ரசுல்லா இதை விட ரசுல்லாவாயால் வந்து ஆச்சரியமான வார்த்தைகள் மூமின்களை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன்டாங்க அவர்களுக்கு ஒரு பிரச்சனை எண்டா ஃப அவர்கள் பொறுமை காக்குறாங்க அவர்களுக்கு ஒரு சந்தோஷமுண்டா ஃபர உடனே அல்லாஹுக்கு நண்டு செலுத்துறாங்க காஃபிர்கள் சாஞ்சு செத்து போறாங்க செத்து போறாங்க இந்த கல்புல எஹதி கல்பகு அல்லாஹ் அவருடைய வழிகாட்டம் எப்படி போகணும் முழு உலகமும் இருட்டு மூமியுடைய கல்பு மட்டும் நூர் ஒளியால பிரகாசமா மின்னும் அவருக்கு விளங்கும் என்ன நடக்குது உலகத்தில் மற்றவர்கள் இருட்டு தத்தளிப்பாங்க நூறு அலா நூறு நூறுக்கு மேல் நூறு அல்லாஹ் ஒளிக்கு மேல் ஒளியை போடுவான் அல்லாஹ் வெளியாக்குவான் அந்த பிரச்சனைகள் இருந்து ஒரு மோமின் மெல்ல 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 அல்லாவுடைய ஒளியை நோக்கி போவான் அல்லாவுடைய இதுதான் இந்த விஷயம்